கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ. சரி, ஒரு பாசிட்டிவான இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம், ஃபர்ஸ்ட் வீடியோ வேறன்னு ஒரு பேக்கை பேக் பண்ணிக்கிட்டு சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி ஒரு two thousand eight seventy seven kilometres தாண்டி வந்து சேர்ந்த இடம் தான் இந்த கட்ரா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது இந்த திருவிழால காணாம போன மாதிரியே முழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற இந்த பையன் சொல்லுவான்.
ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ போடுறோம் நம்ம. ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஒரு சாரியும் சொல்லிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்க்ஸும் சொல்லிக்கணும். ஏன்னா அந்த ஒரு முப்பது பேர் முப்பது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இல்லையா, ஒரு வருஷமா வீடியோ போடல, ஆனாலும் முப்பது பேர் பார்த்தீங்கன்னா போவே இல்லை, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருக்கலாம் அவங்க நினைச்சிருந்தா. என்ன நினைச்சாங்களோ தெரியல, வீடியோ போடுவான் நம்ம பையன் நினைச்சு இருந்தாங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணோன்றதே மறந்துட்டு சப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்களான்றது தெரியல. ஆனால் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஒரு வருஷம் ஆச்சு அந்த இன்ட்ரோ இன்ட்ரோ வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஜான்ல போட்டோன்னா டிசம்பர்ல தான் ரெண்டாவது வீடியோ வருது. ரெண்டாவதுல ஃபர்ஸ்ட் வீடியோன்னு தான் சொல்லணும். இது அஃபிஷியலாக பார்த்தோம்னா அது சும்மா இன்ட்ரோ வீடியோ தானே, மெயினாக ஒரு வீடியோனா அது இதுதான். ஒரு வருஷம் எடுத்துக்கிச்சு ஒரு வீடியோ போடுறதுக்கு. Vaishno Devi சாமியை பார்க்கறதுக்காக வந்தேன். ஸோ நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இங்கே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் குளிர், இதுக்கே முடியல. அதில் பாத்ரூம் போயிட்டு கழுவுனா மண்டை வரைக்கும் சுருன்றுச்சு, அவ்வளோ குளிர். டிசம்பர் இல்லை. இன்னும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போய் சாமி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கு இன்னும் ஸ்ரீநகர் இல்லை அந்த பக்கம் அந்த சைடு போகணுமா இருக்கும், பார்க்கலாம். ஐஸு காட்டாமல் விடுறதில்ல இந்த டைம் உங்களுக்கு. நானும் பார்த்தது இல்லையா, ஒரே ஒரு டைம் தான் லடாக் போகும்போது பார்த்துருக்கேன். ஸோ ஐஸை பார்க்கறது தான் நம்மளோட டார்கெட். என்ன சாப்பிட்டு இருக்கேன்னா ஆலு பரோட்டா சாப்பிட வந்தேன் எங்கள் பையா கடையில். நம்ம இங்கே எதிர்க்க தான் தங்கின்னு இருக்கோம். இங்கே ஆனால் மாக்காகர்னு ஒரு இடம் இருக்கு. வளர்றேன்னு தெரியுது. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக ஒரு மாதிரி இருக்குது, ஷையாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்களா பையாங்கெல்லாம் சுற்றின்னு இருக்காங்க. போக போக அது சரியாயிரும். அதனால தான் இப்போ என்ன சொல்கிறேன் என்ன என்னன்னு தெரியல, வளர்னு இருக்காங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும் வீடியோ வேணுன்றதுக்காக ஆரம்பிச்சுட்டு இதுக்கப்புறம் விட்டோம்னா திரும்பி அவ்வளோதான் வீடியோ போட போகிறது இல்லை. அதனால ஆரம்பிச்சிடலாம், ஏதோ ஒன்று வளரி கிளறி போட்டோம்னா அடுத்தடுத்த வீடியோ சரியாயிரும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ மலை ஏற போகிறோம். போய் சாமியை பார்த்துட்டு திரும்பி இறங்க போகிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே என்ன பண்ணணும், அந்த கார்டு வாங்கணும், ஐடி கார்டு வாங்கணும்னு சொன்னல, அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், என்ன, அதுக்கப்புறம் எப்படி இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி எங்கே போகணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் மலை ஏறுறதுக்கு, இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த முப்பது பேருக்கு ஸ்பெஷலாக ரொம்ப ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். ஒரு வருஷம் ஆயும் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். நான் இல்லைன்னா ஒரு பரோட்டா வாங்கிட்டு எவ்வளோ நேரம் கண்டென்ட் குடிச்சிட்டு இருப்பான்னு நினைப்பாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ஆரம்பிக்கிறேங்க. வந்து கிளம்பிடலாம் சீக்கிரம் நம்ம. அதுக்கப்புறம் அப்படியே ரோட்டில் நடந்து போகலாம். அந்த ஐடி கார்டு வாங்குறது எங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் தங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே தான், மாக்காகர்னு இதுக்குள்ள தான் நான் வந்து உள்ளே தங்கிட்டு இருக்கேன். உளர்னே இருக்கேன், உளரக்கூடாது. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யாத்ரா கார்டு வாங்குறதுக்காக போயின்னு இருக்கோம். அது எப்படி என்னன்றது நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது கா வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏற வேண்டியது தான். காலையிலே ஏறி இருந்துருக்கணும். ஒரு ஆறு மணிக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நான் தான் பண்ணவே இல்லையே, காலங்காத்தால ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். நீ நான் என் பிரச்சனை என்னன்னா, நிறைய லக்கேஜ் எடுத்துன்னு வந்துட்டல. நான் ஃபுல் ட்ராவல் பண்ணுன்றதுக்காக நிறைய எடுத்துன்னு வந்துட்டேன். ஃபுல்லாக பேக் எல்லாம் ரொப்பி ஃபுல் வின்டருக்கு இன்னும் ஸ்ரீநகர் அந்த பக்கம்லாம் போகணும்ல. ஸோ அதனால நிறைய நான் வந்து பேக் பண்ணி வந்துட்டதுனால காலையில நான் கிளம்ப முடியாது. பொருளை இங்கே வச்சுட்டு ஒரு மூணு நாள் ட்ரெயின்ல வந்தது வேற, அது வேறயா ஒரு பக்கம் டயர்ட்ல. நான் வந்து எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? ரொம்ப நாள். முந்தா நேற்று வந்தேன் நான். நான் ஸ்டார்ட்டே பண்ணல வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவும். ஆனால் அவ்வளோ டயர்ட்ல தூங்கிட்டேன். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்க கூகுள்லேயே யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது எங்கன்னு நீங்க கூகுள்லேயே தேடி பார்த்தீங்கன்னா கிடைச்சிடும் உங்களுக்கு லொக்கேஷனு. இதுக்கு பக்கத்து தெருவு தான் பார்த்தீங்கன்னா இது ஸ்டேஷன் இருக்கு. அந்த ஸ்டேஷனுக்கு அப்படியே பின்னாடி தெருவில் தான் இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற இடம் இருக்கு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. நீங்க ஒண்ணு ஸ்டேஷன்ல இறங்கினா அங்கே கூட பண்ணலாம் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனை. ஸ்டேஷன்ல இறங்கி அங்க வெளியே வர்ற இடத்துல பாத்தீங்கன்னா யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் சென்டர்னு இருக்கும், அங்க பண்ணிக்கலாம். இல்ல பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பண்ணிக்கலாம். நீங்க தங்குற இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். இது ஈஸியா நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எங்க வேணாலும் நம்ம பாட்டுக்கு ஆனா பண்ணிதான் ஆகணும். அதை அந்த ஐடி கார்டு இல்லாம உங்க பாட்டுக்கு ஸ்டேஷன்ல இறங்கணும். இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு போயிடலாம், போய் சாமியை பார்த்துட்டு நம்ம ஊர்ல மாதிரி போனோமா அந்த ஊருக்கு, நம்ம பாட்டுக்கு எடுத்துன்னு பேகை ரூம்ல வச்சுட்டு லாக்கர்ல வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடலாம். பாத்தீங்கன்னா சாப்பிட்ற இடம்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி சிஸ்டம் இல்லைங்க. அது ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்ன பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. வந்தோமா மேல ஏறி போய் சாமியை பார்த்துட்டு வந்தோமான்றதெல்லாம் அப்போ இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா கம்பல்சரி அந்த ஐடி கார்டு பண்ணணும் நம்ம. அது பண்ணாதான் மேலவே விடுவாங்க. அதுவும் பண் பண்றதுன்னா எப்படி, நம்ம பாட்டுக்கு ஐடி கார்டு எடுத்துட்டு இன்னைக்கு நைட் வந்து சேர்ந்தோமா, ஐடி கார்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தியா வடக்கு பையா ஸோ எடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த நாள் போய்க்கலாம். இல்ல அப்புறம் டைம் கிடையாது, ஐடி கார்டு ஃபர்ஸ்ட் எடுத்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக கூட நம்ம சாமியை பார்க்க போகலான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரி இல்ல. அந்த ஐடி கார்டு எடுத்துட்டோம்னா ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணி ஆகணும். அந்த ஃபர்ஸ்ட் ஒரு செக் போஸ்ட்னு இருக்கும் கோயில் அங்க கிட்ட என்ட்ரன்ஸ். ஆறு மணி நேரத்துக்குள்ள நீங்க அந்த என்ட்ரன்ஸை தாண்டினாதான் அந்த ஐடி கார்டு வேலிடிட்டி ஆறு மணி நேரம் தான். அது தாண்டிச்சுன்னா அது யூஸ் இல்லை, திரும்பி போய் புது ஐடி கார்டு பண்ணிட்டு வா அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால எடுத்தீங்கன்னா உங்க பாட்டுக்கு ஆரம்பிச்சிடணும். ஸோ அங்கதான் போக போறோம் நம்ம மேல. அதுக்குதான் ஐடி கார்டு பண்ண வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் பேரு யாருக்கிட்டயாவது கேட்கலாம். இங்க கரெக்டா இது பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுன்னு தான் நினைக்கிறேன். இது எனக்கும் கரெக்டா தெரியல. பை ஜகா கா நாம் கே ये क्या பவாரா சௌக்.
फवारा चौक, फवारा चौक, फवारा चौक।
பவாரா சௌக் பவாரா சௌக்குன்னு நீங்க கேட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்துட்டீங்கன்னா கூட யாத்ரா யஹீ ரெஜிஸ்ட்ரேஷன் கர்த்தா என்ன ஏ ठीक.
हाँ, सामने सामने सामने।
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க பண்ணிக்கலாமா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் நாங்க. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா போய் அந்த கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் சொல்றேன், உள்ள போய் அங்க வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல. ஸோ வாங்கிட்டு வந்து என்ன ஏது என்னென்ன கேட்டாங்க என்ன ப்ராசஸ்ன்றது நான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் பஸ் ஸ்டாண்டும் கூட. ஸோ வாங்கினதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் உங்களுக்கு உள்ள போயிட்டு. அப்புறம் யாராவது ஃபுல் மிலிட்ரிக்காரங்கெல்லாம் வேற இருக்காங்க, ஏன்டா உள்ள எடுத்துன்னு வந்தேன்னு அப்புறம் குடிச்சிட்டாங்கன்னா. அதனால போய் நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு இங்கேருந்து என்ட்ரு ஆகணும் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் போய் அந்த என்னது அந்த யாத்ரா கார்டு போய் வாங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன கேட்டாங்க, என்ன ஆதார் கார்டு தான் கேட்பாங்க. ஸோ அது வாங்க இன்னும் வந்ததுக்கு அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணேன்.
ஸோ இதுதான் அந்த கார்டு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல. ஸோ ஆர்எஃப்ஐடி கார்டுன்னு, இது யாத்ரா கார்டுன்னு சொல்லுவாங்க. இது வாங்கிக்கிட்டாதான் நம்மளால மலையே ஏற முடியும். கழுத்திலே போட்டுக்கிட்டு தான் சுத்தணும். ஸோ பெருசாக எதுவுமே கேட்கல, நம்மளோட ஆதார் கார்டு கேட்பாங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவாங்க. நம்மள ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, அவ்வளோதான். ஃப்ரீ தான் இது, இதுக்காக எந்த காசும் கொடுக்க தேவையில்ல.
ஆட்டோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கிருந்தே கிடைச்சிருக்கும். அந்த சர்க்கிள் காமிச்சேன் இல்லையா? भैया वो सर्कल का नाम क्या?
Bus stand Chowk.
Bus stand Chowk. हाँ, बस स्टैंड चौक बोलने से அங்கிருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆட்டோ கிடைச்சு. सब फिक्स वन फिफ्टी, ये कम नहीं होगा। सब ऑटो वन फिफ्टी लेंगे क्या? ஃபிக்ஸ் जैसे. ஸோ அது மாதிரி நூறு நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குவாங்களா? இல்லை நீங்க ஷேர் பண்ணி போறதுன்னா போகலாம் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி. தெரியல எனக்கு, நான் யாருக்குமே லேட் ஆயிடுச்சா, யாரும் இங்க வேற யாரும் கிடைக்கும் இல்லை எனக்கு ஷேர் பண்ற மாதிரி எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியா வந்திருக்காங்க. இல்லைன்னா அப்படியே சேர்ந்து போயிடலாமான்னு கேட்டு கூட நீங்க போயிடலாம். ஸோ நான் தனியா போறதுனால இப்ப நான் மட்டுமே நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க வேண்டியதா வரும். இல்லை நீங்க நடந்து போறதுனாலும் போகலாம். இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தான். நீங்க நடந்து போறதுனால போகலாம். அங்க போய் நடக்கணுமா? சரி, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேற சொல்லணும்ல. நான் ஆட்டோ கிடைக்குமா கிடைக்காதா, எங்க அந்த ஆட்டோ பிடிக்கணும். நாங்க நீங்க யாத்ரா இந்த இந்த ஐடி கார்டு வாங்குற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோவும் கிடைச்சிரும் அதே சர்க்கிள்ல. ஸோ ஆட்டோ பிடிச்சிட்டு அங்க ஸ்டார்டிங் பான்கங்கா தான் ஸ்டார்டிங் இடம். அங்கிருந்து நம்ம பாத்தீங்கன்னா யாத்ராவை ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்க சொன்னாலே இல்ல ட்ரெக்கிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க, இல்ல சாமி மலை ஏற ஸ்டார்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல விட்டுருங்கன்னு சொன்னாலே அவங்க பாத்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க விட்டுருவாங்க உங்களை. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போய் செக்கிங் பண்ணிட்டு மலை ஏற வேண்டியதுதான். இதை வந்து நீங்க கலத்துக்கூடாது. இதை யாத்ரா முடிகிற வரைக்கும் இது வந்து கழுத்துலயே இருக்கணும். பேக்ல வச்சுக்கிறது, பாக்கெட்ல வச்சுக்கிறது, அந்த வேலையில பண்ணாதீங்க. பாக்கெட்லயே இருக்கட்டுச்சு, கழுத்துலயே இருக்கட்டும். இது அது பாட்டுக்கு முடிச்சுட்டு வரும்போது இது கொடுத்துட்டு வந்துடணும். ஞாபகார்த்தமா இருக்கட்டும், எடுத்துக்கலாம் அப்படின்னு. பாருங்க வியூ ஞாபகார்த்தமா இருக்கு, எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு Vaishno Devi க்கு வந்தோம்னு இருக்கட்டும், நம்ம ஞாபகார்த்தமா இந்த ஐடி கார்டை வச்சுக்க கூடாது. இது வந்து அங்கேயே சப்மிட் பண்ணிட்டு வந்துடணும் வரும்போது. ஸோ அதுதான் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் ஸ்டார்டிங் பாயிண்ட் காட்டுறேன் நான் உங்களுக்கு இப்போ. அவ்வளோதான். பாத்தீங்கன்னா ஆட்டோக்காரர் அண்ணா பாத்தீங்கன்னா அங்கேயே விட்டுருவாரு. அதுக்கப்புறம் இதுதான் வந்தீங்கன்னா இங்க இருந்தா ஸ்டார்டிங் பாயிண்ட். இது பாத்துக்கோங்க, மேல இருந்து கொண்டு வந்து நம்ம ஆட்டோல கீழே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இருந்தா ஸ்டார்டிங் பாயிண்ட் செக்கிங் எல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இங்க இருந்தா தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மாதிரி அங்க மேல இருந்தோம் நம்ம பஸ் ஸ்டாண்டு, அங்கிருந்து எடுத்துன்னு வந்து கீழே விட்டுருவாங்க. ஒன் ஃபிஃப்டி வாங்கினாரு. சரி பரவாயில்ல. இப்போ பாத்தீங்கன்னா இங்க இருந்தா நம்ம ஆரம்பிக்கணும். இங்க நிறைய எல்லாம் ஆஃபீஸருங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இது கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஜாலியாக வீடியோ எடுக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். அங்கே பார்த்தீங்கன்னா செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் ட்ரெக் அவ்வளோதான் அஃபிஷியலாக வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ குதிரைங்க இருக்கு. சின்ன பசங்க, நீங்க குழந்தைங்களை கூட கூப்பிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தள்ளு வண்டி இருக்கும்ல, அப்படி தள்ளுன்னு போவாங்களே, அதெல்லாம் கூட இருக்கு. நீங்க வாடகைக்கு எடுத்துக்கலாமா? நயா कौन सा है ये वाला? ये पुराना?
ये नौ किलोमीटर पड़ेगा दोपहर तक, ये छह किलोमीटर।
இப்போ பார்த்தீங்கன்னா இது புதுசு போல, இது புதுசு, இது பழைய இது. ஸோ இங்க வாடகைக்கு பாருங்க, இதெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. பழைய வழி ஒண்ணு இருக்கு, புது வழி இப்போ இங்க கீழே இது பாக்குறீங்களா, இது புதுசா ஆரம்பிச்சுட்டாங்க போல. இது நான் போயின்னு இருக்குது பாத்தீங்கன்னா பழைய வழி. ஸோ ரெண்டுத்துக்கும் பெருசா எந்த டிஃபரன்ஸும் இல்லை. நம்ம பழைய வழியிலே கம்முன்னு போலாம். கொஞ்ச நாளைக்கு முன்ன நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, லேண்ட்ஸ்லைடு ஆயிடுச்சுங்கன்னு. ஸோ அந்த இடம் தான் போல இது. அதனால தான் தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. இங்க அப்புறம் இன்னும் ஒரு இடத்துல மேலே ஒரு இடத்துல நிறைய பேர் கல் வந்து விழுந்துருச்சு ஒரு கொஞ்சம் மாசத்துக்கு முன்ன பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடமும் காட்டுறேன். அதுக்காக தான் இந்த மாதிரி சேஃப்டிக்கெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பான் கங்கான்ற ஒரு இடத்துல இருக்கேன். நம்ம அப்படி தான் போயிடணும், மேலே அப்படியே போய் அப்படியே போனோம். இங்க நீங்க இறங்கி வந்து இங்க குளிச்சுட்டு போகலாம், இல்லை தண்ணி போட்டுன்னு போறாங்க எல்லாரும். அதனால நானும் இறங்கி வந்தேன். இது என்ன கதை என்னன்றதெல்லாம், இது பேர் பான் கங்கான்னு தெரியும், ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்க நீங்க குளிச்சுட்டு யாத்ராவை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா இது கதை என்ன ஏதுன்றதெல்லாம் எனக்கு பாத்தீங்கன்னா தெரியாது. யூடியூப்ல பார்த்து இல்ல இன்டர்நெட்ல பார்த்து நான் உங்களுக்கு சொல்லலாம் என்ன விஷயம், என்ன பான் கங்கான்னா என்ன ஏதுன்ற இன்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா எனக்கே எதுவும் தெரியாதா, அங்க எங்கன்னு பார்த்துட்டு அது கரெக்டா தப்பான்றது எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஸோ எதுக்கு தே தேவையில்லாம தப்பு தப்பான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னா நான் பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஸ்டோரி கீரி எல்லாம் எதுவுமே தெரியாது. ஸோ போற வழியில அப்படியே உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இங்க எல்லாருமே இங்க கேட்டு கேட்டேன் நான், இங்க வந்து குளிச்சுட்டு போனோம், தலையில தண்ணி போட்டுன்னு போனோம், அப்பதான் நல்லா, அப்பதான் நீங்க ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ண மாதிரின்னு சொன்னாங்க. சரிங்க வந்து உங்களுக்கும் காட்டலான்னு நான் வந்தீங்கன்னா வந்தேன். ஸோ தேவையில்லாத தப்பு தப்பான ஸ்டோரி உங்களுக்கு நான் சொல்ல விரும்பல. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நான் எனக்கு அந்த கதையும் தெரியாது, இங்க எப்படி போனோம் என்ன ஏதுன்றதை மட்டும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகுது ஆரம்பிச்சு. நம்ம நான் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கு இருந்தோம் அங்கே கீழே செக் பண்ணுற இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே ஆகுது. ஸோ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகியும் இன்னும் பாதி தூரம் கூட நம்ம தாண்டல. மேலே ஒரு இடம் வரும், அதுதான் பாதி ஹாஃப் முடிச்சிருக்கோன்னு.
ஸோ இந்த நார்மல் வழியை கட் பண்றதுக்காக இங்க பாத்தீங்கன்னா சின்ன இந்த மாதிரி படிக்கட்டுங்களும் இருக்கு. ஸோ அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி படிக்கட்டு ஏறி கூட நம்ம போகலாம். அங்கேயும் படிக்கட்டு இருக்கு பாத்தீங்களா? நார்மல் வழியை ஸ்கிப் பண்றதுக்காக இந்த படிக்கட்டு, நீங்க படிக்கட்டு ஏறுறதுனால ஏறலாம். என்ன கேட்டா இந்த மாதிரி ஃபிளாட் ஆனத்தில் நடந்து போனாலே நல்லா தான். இல்லைன்னா இந்த மாதிரி ஏறணும்னா சீக்கிரம் டயர்ட் ஆயிடுவோம், சீக்கிரம் போயிடுவோம். ஆனா டயர்டு அதிகமா இருக்கும் படிக்கட்டு ஏறி போறதுனால.
ஒரு பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பேட்டரி கார்ஸ் எல்லாம் நின்று இருக்கும். இதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான டிக்கெட்ஸ் இங்கே கொடுத்துட்டு இருப்பாங்க. லைன்ல நின்று வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம், இல்ல ஆல்ரெடி ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வர்றதுனாலும் வரலாம்.
தெரியும் கிளைமேட் மாறிட்டுக்கு ஒரு மாதிரி கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. மேல வந்துட்டோம்ல, வெயில் எல்லாம் போயிடுச்சு, அவ்வளவுதான். ஒரு மாதிரி இருக்கு. இப்ப மேல போக போக நல்லா கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் லாக்கர் ரூம் வரும். அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாம் வச்சுட்டு போனு, கேமரா, நீங்க எதுவுமே கேமரா எல்லாம் எடுத்துட்டு வர வேணாம், சரிங்களா? போனே போதும். நீங்க வீடியோ எடுக்கணும் என்ன பண்ணணும்னாலும் போன் எடுத்துன்னு வாங்க. ஏன்னா எல்லாமே இங்க வாங்கிப்பாங்க. அப்புறம் செக்கிங், அங்கங்க செக்கிங் வேற பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா கோயில் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபுல் டாப்புக்கு வந்துட்டோம், தெரியுதா? ஃபுல் மேல வரையும் வந்துட்டோம். குளிர் அதிகமா இருக்கு. கீழே இருக்கும்போது தெரியல குளிர். இப்ப மேல வந்ததுக்கு அப்புறம் குளிர்து ஃபுல்லா குளிர் ஆரம்பிச்சிருச்சு. மேல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கையெல்லாம் ஒரு மாதிரி இதாகுது. அது காட்ட முடியுமான்னு தெரியல. பாத்தீங்களா? ஃபுல் ஹைட்டுக்கு வந்துட்டோம். ஃபோக்கஸ் ஆகுதா? அதுதான் ஒரு முன்ன போய் டேர்ன் எடுத்தோம்னா கோயில் வந்துடும். ஸோ செக் பண்ணுவாங்க அங்கங்க. இந்த தேவையில்லாம கோப்ரோ, கேமரா இதெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வர வேணாம்னு நான் சொல்லுவேன். வாங்கி வச்சுக்கினாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? அதனாலதான் நானும் ஃபோனு, மைக்கு அவ்வளவுதான் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அங்க டெபாசிட் பண்ணிட்டு தான் உள்ள சாமி பார்க்க போனோம். இது எல்லாமே லாக்கர் ரூம்ல வச்சுட்டு தான் மேல போக வேண்டியதா இருக்கும். ஸோ பெஸ்ட் கேமரா இந்த மாதிரி விஷயம்லாம் எதுவும் எடுத்துட்டு வராங்க. ஃபோன் எடுத்துட்டு வாங்க, அது போதும்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்டா பாய்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா எப்போ டுவெல் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தோமா, twelve thirty, one thirty, two thirty, three thirty, four thirty. Time பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு மணி ஆகுது. கரெக்டாக மேலே வந்துட்டோம். அவ்வளோதான். உங்களை கோயில் தெரியுது பாருங்கங்க, தெரியுதா? அங்கே வெள்ளையா இருக்குல்ல, அதுதான் கோயில். ஸோ பா இவ்வளோ நேரம் ஏன்டா ஆச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக நடந்து வந்தேன் நான். நீங்கள் வேணும்னா இன்னும் சீக்கிரம் கூட வரலாம். நான் காமிச்சேன்ல, அந்த இந்த வழியை ஸ்கிப் பண்ணிட்டு நடு நடுவில் அந்த படிக்கட்டு ஏறி ஏறி வர்றது, அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வந்தீங்கன்னா இன்னும் சீக்கிரம் வந்துடலாம். இல்லை இன்னும் ஃபாஸ்ட்டாக நார்மலாக நடந்தீங்கன்னா நீங்கள் இன்னும் சீக்கிரமாகவே வந்துடலாம். நான் டுவெல் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு மணிக்கு வந்து சேர்ந்துருக்க காரணம் என்னன்னா, ஃபுல் ஸ்லோவாக வந்தேன் நான். எவ்வளோ நிதானமாக வர முடியுமோ அவ்வளோ நிதானமாக வந்தேன் நான். ஏன்னா எனக்கு திரும்பி போகணும், ட்ரெயின், ரூமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இரநூறுபா தான் ரூம், அதுவும் கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு டுவெல் ஓ கிளாக் வரையும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுனால மெதுவாக போயிருந்துருக்கேன். இப்போ நைட் போய் சேர்ந்துட்டு திரும்பி வர்றதுன்னா வருவேன், இல்லை நைட் இங்கேயே தங்கிட்டு மெதுவாக கூட நாளைக்கு இறங்கலாம். ஸோ உங்களுக்கு கோயில் காட்டுறேன் பாருங்க, இங்கே இருக்குல்ல, தெரியுதா? எக்ஸ் வேற ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இதுதான் கோயில். இங்க முடிச்சுட்டு பைரவர்து மேலே இருக்கு, அங்க டாப்ல ஒன்று தெரியுதுல்ல, அங்கேயும் போகணும். ஃபர்ஸ்ட் இங்க சாமி பார்த்துட்டு அங்க போக போறோம். இவ்வளோ நடந்தது நம்ம இந்த வியூக்காக தான். இன்னும் வின்டர்லலாம் வந்து இதே வின்டர் தான் ஐஸ் விழுந்துச்சு. ஒரு ஸ்டோரி பார்த்தேன் நான் இன்ஸ்டாகிராம்ல, ஒரு இங்கே இங்கேருந்து வீடியோ போட்டுன்னு இருப்பான் போல எப்பவுமே. அவன் வீடியோ பார்த்ததுல ஐஸ் விழுந்துன்னு இருந்துச்சு அன்னைக்கு.
இதுக்கப்புறம் போய் சாமியை பார்த்துட்டு வர்ற வரைக்கும் இந்த பர்ஸு, ஃபோனு, வாட்சு, பெல்ட் இது எல்லாமே நம்ம வந்து லாக்கர் ரூம்ல வச்சுட்டு போயிடணும். உள்ள எதுவுமே அலௌடு இல்லை. ஹிந்தி தெரியலன்னா இங்க ரொம்பவே கஷ்டம்னெல்லாம் நீங்க நினைக்க தேவையில்லை. ஏன்னா எல்லா இடத்துலயும் எங்க என்ன இருக்குன்றது எல்லாமே ஹிந்திலையும் எழுதியிருக்கும், கூடிய இங்கிலீஷ்லயும் எழுதியிருக்கும். ஸோ நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரோப்வே பார்த்தீங்கன்னா இதுக்கான டிக்கெட்டும் நீங்க இங்கேயே லைன்ல நின்று வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன்ல புக் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீழே இந்த கோவில்ல இருந்து மேல அந்த பைரவ கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னல, ஸோ அங்க வரைக்கும் கொண்டு போயிட்டு திரும்பி கொண்டு வர்றதுக்கு மட்டும் தான் இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தா அந்த பைரவ கோயில் வந்துரு போகுது. ஸோ மேல இருந்து பார்த்தாலே வியூ நல்லா தான் இருக்கும். வேணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டும் இதை ட்ரை பண்றதுன்னா பண்ணலாம். ஸோ சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த ஸ்கை வாக்குன்னு எழுதியிருக்கு பாருங்க, இது வழியா தான் நான் பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு வந்தேன். இந்த பெரிய லைன்ல நிற்பாங்க இங்க. ஸோ இந்த லைன்ல நின்று பார்த்துட்டு வந்தேன். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நிற்க ஆரம்பிச்சேன். ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆகுது சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு. காரணம் கூட்டமானு கேட்டால் கூட்டம் இல்லை. என்னன்னா சாயந்தரம் ஆயிட்டா ஆர்த்தி எடுப்பாங்க, சாயந்தரம் ஆர்த்தி சாமிக்கு. ஸோ அந்த ஆர்த்தி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் லைனை உள்ள விடுவாங்க.
ஸோ லாக்கர் ரூம்ல பொருள் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி லாக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். இங்கே தான் என் பொருளை நான் இங்கே கீழே போய் வச்சுட்டு வந்தேன். ஸோ வர்ற வழியே அந்த ரோப்வே கிட்ட ஒரு லாக்கர் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்ன வந்தீங்கன்னா இந்த ஒரு லாக்கர் இருக்கும், கீழே போய் வச்சுட்டு வர்றது. அப்புறம் ஸ்மார்ட் லாக்கர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி லாக்கருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பஞ்சமே இல்லை, நிறைய இடத்துல லாக்கர்ஸ் இருக்கும். அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம ஆதார் நம்பர் கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டு கையிலே வச்சுக்கோங்க. பொருளெல்லாம் அங்கே உள்ள வச்சுட்டு வந்துட வேண்டியதுதான். ஒரு பூட்டு சாவி கொடுப்பாங்க, சாவியை பத்திரமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி லாக்கர்ஸ் வேணாம், இந்த பூட்டு சாவி ஆதார் கார்டு அப்புறம் சாவியை பத்திரமா வச்சுக்கணும், இந்த வேலையெல்லாம் வேணான்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மார்ட் லாக்கர்ஸும் இங்கே இருக்கு. இது வந்து நம்மளே அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்மளே பண்ணிக்கணும். எல்லாம் இங்கிலீஷ்ல தான் எழுதியிருக்கும். பண்ண தெரியலன்னா அதுக்கான ஆளும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே உட்காந்து இருப்பாங்க. ஸோ இதுக்கு ஏதோ சார்ஜ் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டி ருபீஸா என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் கீழே மற்ற அந்த பூட்டு சாவி அந்த மாதிரி லாக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃப்ரீ தான்.
சாமியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா நைட் இங்கே தங்கிட்டேன். ஏன்னா குளிரும் அதிகமாயிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் ஆனதுக்கப்புறம் மேலே ஏறி போய் பைரவ் கோயிலேருந்து உங்களுக்கு வியூ காட்டலான்னு வெளிச்சம் ஆகட்டும்னு இங்கே நான் தங்கிட்டேன். காலங்காத்தால ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுல் டாப்புக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கேருந்து Vaishno Devi கோயிலோட வியூவை பார்க்கறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே மேலே வருவாங்க. அதுக்காகவே கொஞ்சம் நல்லா வெளிச்சம் ஆகுற வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே மேலே பைரவ சாமி இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மெதுவாக இங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த டாப்ல இருந்தே ஒரு பழைய வழி இருக்கும் கீழே இறங்குறதுக்கு. ஸோ இந்த வழியிலேருந்தும் நீங்கள் கீழே இறங்கிடலாம், இல்லை எப்படி வந்தீங்களோ அதே வழியில கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இறங்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். இப்போ எடிட் பண்ணும்போது தான் நானே ஒரு விஷயத்த பார்த்தேன். என்னன்னா என் பாட்டுக்கு தலை எங்கேயோ இருக்கு, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒன்று உளறிட்டு இருக்கேன். நான் நினைச்சது ஒன்று இப்படி இப்படி பேசணும்னு நினைச்சது ஒன்று, ஆனால் பார்த்தீங்கன்னா வீடியோல வேற ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா லைட்டாக பயம் வந்துருச்சு எனக்கு. அவ்வளோ கூட்டம், பஸ் ஸ்டாண்ட்ல அப்படியே பேசிக்கிட்டு போறது, ஹோட்டல்ல உட்காந்து பேசுறது, எல்லாரும் என்ன பாக்குறாங்கன்னு ஒரு நர்வஸ் வந்துருச்சு எனக்கு. ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுனால. ஆனா அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கே. பரவாயில்ல பையன் ஏதோ நல்லா பண்ணின்னு போயிட்டே இருக்கான்னு நீங்களே நினைப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீ கண்டினியூஸாக வீடியோ வரும். ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த டைம் பஸ் ஸ்டாண்டில் கேமரா எடுத்துன்னு போகும்போது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், பரவாயில்ல நம்மளுக்காக பார்க்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்கன்னு. ஸோ கீழே கட்ரால இதுதான் நான் தங்கிட்டு இருந்த டாமெட்ரி மாக்காகர்னு ஒரு இடம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து அவங்க லொக்கேஷன் அனுப்பிடுவாங்க. நீங்கள் கம்மி லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்கன்னா நடக்கிற தூரம் தான், ஸ்டேஷனுக்கு எதிர்க்க தெருவு தான் பார்த்தீங்கன்னா இது ஹோட்டல் இருக்குது. ஸோ உங்கள் பாட்டுக்கு நடந்தே வந்துடலாம். இல்லை என்ன மாதிரி எரும மாடு அளவுக்கு பார்த்தீங்கன்னா லக்கேஜை தூக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோவில் தான் வந்தாகணும். யாரு கூடயாவது நீங்கள் ஸ்டேஷன்லேருந்தே ஷேர் பண்ணி வர்றதுனால வந்துடலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தான், ஈஸியாக நீங்கள் உங்கள் பாட்டுக்கு
தனியாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி தங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா இல்லை ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இதே இந்த மாக்காகருன்ற இந்த இடத்துலயே மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டுக்கு கீழே நல்லா வைக்கிறதுக்கு நல்லா பெரிய பெரிய சூட் கேஸ் வைக்கிற அளவுக்கு இடம் இங்கே இருந்துச்சு. ஈஸியாக உங்கள் பாட்டுக்கு வச்சுட்டு சாவியும் கொடுப்பாங்க. சாவியை போட்டு பூட்டிட்டு உங்கள் பாட்டுக்கு மேலே போய் சாமியை பார்த்துட்டு நீங்கள் வர்றதுனாலும் வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான் சார்ஜ் பண்ணுவாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு. நன்றி.